பவதி பிச்சாந்தி என்று மக்களிடம் அவர்களது கர்மாக்களை பிச்சை எடுத்து அவர்கள் கர்மாக்களின் சுமைகளை குறைக்கின்ற நமது சத்குருநாதர் மூட்டைசாமி அவர்களின் இளம்பிள்ளையில் நடக்கும் மூன்றாம் ஆண்டு குருபூஜை, மொத்தத்தில் சுவாமிகள் ஜீவசாதிக்கு பிறகு பதினோராம் ஆண்டு குருபூஜை. இதனுடைய முதல் பார்ட்டை தான் நாம் இளம்பிள்ளை நடப்பதை பற்றி ஏற்கனவே வீடியோவில் மூன்று தினங்கள் முன் உள்ள வீடியோவில் பார்த்திருந்தோம். இப்பொழுது என்னுடைய இரண்டாவது பார்ட்டில் என்ன பார்க்க போகிறோம் என்பதை தங்களுக்கு சொல்ல விளைகின்றேன். அதாவது சாமிகளின் திருவுருவச் சிலையை உதய்பூர் ஜெய்ப்பூரில் ஆர்டர் கொடுத்த பிறகு அது வாங்கிய அந்த திருவுருவச் சிலையானது மார்பிள் திருவுருவச் சிலை ஒரு கண் ஏறியும் இன்னொரு கண் இறங்கியும், அதாவது மாறு பார்வையோடு இருந்தது. புன்னகைக்க சாமி மறுத்து விட்டார். யார் மீது என்ன கோபமோ தெரியவில்லை, புன்னகைக்க மறுத்து விட்டார். என்ன சில ரூபங்கள் இப்படி இருக்கிறதே என்று நான் வருத்தப்பட்டேன். எனது வீட்டிற்கு வாங்கியதும் அப்படித்தான் இருந்தது. அந்த இளம்பிள்ளைக்கு வாங்கியது ஒன்னே கால் அடி சிலை, என் வீட்டுக்கு வாங்கியது ஒரு அடி சிலை. இருந்தாலும் பரவாயில்லை, சுவாமிகளின் அமைப்பு இப்படித்தான் இருக்கிறது போல் என்று சொல்லிவிட்டு நாங்கள் இளம்பிள்ளைக்கு அந்த சிலையை கொண்டு வந்து விட்டோம். இப்பொழுது இளம்பிள்ளைகள் பூஜை ஆரம்பிக்கும் நேரமும் வந்துவிட்டது. அந்த குருவை நாட நாடும் வீடும் நலம்பெறும் என்ற வண்ணக்கோலத்தோடு நாம் அந்த பூஜையை நமது குரு இல்லத்தின் அந்த செல்வராஜ் நண்பர் செல்வராஜின் மூத்த புதல்வி வைஷ்ணவி விளக்கேற்றி துவங்கி வைக்க சுவாமிகளின் பிரதிஷ்டா சிலை பிரதிஷ்டா நிகழ்வு நடைபெற்றது. அடியேன் தான் அந்த சிலை பிரதிஷ்டா நிகழ்வு செய்தேன். இது நான் சுவாமிகளுக்கு சுவாமிகளுக்காக செய்யும் மூன்றாவது சிலை பிரதிஷ்டாவாகும். ஏற்கனவே கோம்பைப்பட்டியில் செய்திருக்கிறேன் ஐம்பொன் சிலையை. இப்பொழுது மூன்றாவது சிலை பிரதிஷ்டாவாகும். அந்த சிலை மாறுபட்ட வித்தியாசத்தோடு இருந்த அந்த சிலையானது எப்படி மீண்டும் எங்களுக்கு ஒரு ஆச்சரிய நிகழ்வை அளித்தது என்பதை தங்களுக்கு சொல்ல விளைகின்றேன். சுவாமிகளின் திருமேனியை என்னென்ன அபிஷேகம் செய்தோம் என்பதையும் அதில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்தது என்பதையும் தங்களுடன் பகிர ஆவல் கொள்கின்றேன். அதாவது சுவாமிகளுக்கு அபிஷேகம் ஏன் செய்கின்றோம் என்றால், செந்திலாண்டவன் அபிஷேக மாலையில் சொல்லி இருப்பது போல் எதிர்வரும் இன்னல்கள் எளிதினில் மாய்ந்திட அந்த பதினாறு அபிஷேகத்தையும் பாங்காக செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு இன்னல்கள் குறைய வேண்டும் என்றால், துன்பங்கள் நீங்க வேண்டும் என்றால், சமூக அவலங்கள் நீங்க வேண்டும் என்றால், சமூகம் நலம் பெற வேண்டும் என்றால், ஐம்பெரும் பூதங்களும் ஒழுங்காக இயங்க வேண்டும் என்றால், அந்த நீர்நிலைகள் நன்றாக செழிக்க வேண்டும் என்றால், விவசாயம் செழிக்க வேண்டும் என்றால் சித்தர்களுக்கு அபிஷேகம் செய்வது சாலச் சிறந்ததாகும். முதலில் சுவாமிகளுக்காக அத்திரிமலையிலிருந்து விசேஷமாக கொண்டு வரப்பட்ட தீர்த்தம் அபிஷேகம் செய்யப்பட்டது. பிறகு கங்கா நதி தீர்த்தமும் அபிஷேகம் செய்யப்பட்டது. பிறகு நமது வைகை நதி தீர்த்தமும் அபிஷேகம் செய்யப்பட்டது. இவை எல்லாம் வலம்புரி சங்கினால் செய்யப்பட்டது. செல்வராஜின் வீட்டில் ஏற்கனவே இருந்த வலம்புரி சங்கு இதுவரை எந்த விதமான அபிஷேகம் செய்யப்படாமல் புதிதாகவே இருந்தது. அந்த சங்கினை சுத்தப்படுத்தி சுவாமிகளுக்காக திருவுருவச் சிலை மேனிக்காக அபிஷேக தண்ணீரை ஊற்றி முதலில் நாம் சுவாமிகளுக்கு அபிஷேகம் செய்தோம். இதில் மிகச்சிறந்த ஒரு விஷயம் நடந்தது என்னவென்றால், அபிஷேகத்தை நான் மட்டும் செய்யவில்லை, பிரதிஷ்டா செய்பவன் மட்டும்தான் அபிஷேகம் செய்வார். கோவில் என்றால் ஐயர் செய்வார், பண்டாரம் செய்வார். ஆனால் இங்கு வந்திருந்த அனைத்து பக்தர்களுமே அபிஷேகம் செய்தார்கள். வெளியூர் பக்தர்களாக இருந்தாலும் சரி, உள்ளூர் பக்தர்களாக இருந்தாலும் சரி, குரு இல்லத்தின் வீட்டு சொந்தக்காரராக இருந்தாலும் சரி, அனைவருமே அபிஷேகம் செய்தார்கள். முதலில் சுவாமிகளுக்கு அந்த அத்திரி நீர், கங்கை நீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. அத்திரி நதி, வைகை நதி, கங்கை நதி, காவிரியின் அமுத நதி, வலம்புரி சங்குதனில் ஊற்றுகிறோம், அபிஷேகம் செய்கின்றோம், தாங்கள் சாந்தி பெற ஊற்றுகிறோம், செங்கதிரோன் உதிக்கின்ற சிங்கார பொற்காலை மங்களமா ஏற்றிடுக, மகிழ்ந்து நிதம் குளித்திடுக என்று இந்த அபிஷேகத்தை நாங்கள் செய்தோம். இந்த அபிஷேகம் நடப்பதற்கு முன் காலையில் வந்திருந்த அன்பர்களுக்கு அந்த மல்லிகைப்பூ போல் உள்ள ஒரு இட்லி வழங்கப்பட்டது. அப்பொழுது அந்த நாங்கள் சாப்பிட்டு முடித்துவிட்டு நான் கீழே இறங்கி வரும் பொழுது ஒரு சாது சன்னியாசி ஒருவர் குரு இல்லத்துக்கு எதிர்ப்புறத்தில் உள்ள வயல்காட்டில் உள்ள கல்லில் அமர்ந்திருந்தார். இளம் வயது பருவத்தவர் தான், மத்திய வயது பருவத்தவர் தான், ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது வயதுக்குள் இருக்கும். அவரிடம், சாமிகள் தாங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டேன். வெளியூர்லேருந்து வர்றேன் அப்படின்னு பதில் சொன்னார். சாமி, நீங்க உணவு அருந்து விட்டீர்களா, காலை டிஃபனு சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன். முதலில் வேண்டாம் என்று வருத்தம். இல்லை சாமி, உள்ளே வாங்க, பைய வச்சுட்டு மேலே மாடியில் சாப்பாடு இருக்கு, சாப்பிட போங்கன்னு அவர் நான் தான் அனுப்பி வச்சேன். அங்கே உள்ள பக்தர்கள், நமது குழந்தைகள், அதாவது அந்த இளம் பிராயத்தினர், ஹேமலதா, வைஷ்ணவி, துர்கா, கீர்த்தனா இவர்கள் எல்லாம் அங்கு இருந்தார்கள். அவர்கள் பரிமாறினார்கள். பரிமாற அந்த சன்னியாசி அவர்கள் சாப்பிட்டு விட்டு கீழே வந்து அபிஷேகம் நடக்கும் இடத்தில் அமர்ந்தார்கள். கூட்டமும் சிறிது சிறிதாக சேர்ந்தது. அப்பொழுது அவரையும் அபிஷேகம் செய்ய சொன்னோம். அவர் ஒரு புன்னகை பூத்து கொண்டே அந்த வலம்புரி சங்கினால் சுவாமிகளுக்கு அந்த கங்கா தீர்த்தம், அந்த அத்திரி தீர்த்தத்தை அபிஷேகம் செய்தார். மற்ற நண்பர்களும் நமது பெண் பிள்ளைகளும் பக்தர்களும் அபிஷேகம் செய்தார்கள். அதன் பிறகு நாங்கள் சுவாமிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு அபிஷேகங்களில் முதல் அபிஷேகம் முடிந்த பிறகு சுவாமிகளின் சிலைக்கு தீபாரதனைகள் காட்டப்பட்டு சுவாமிகளுக்கு நறுமஞ்சன பொடி அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த நறுமஞ்சன பொடி அபிஷேகத்தை நாம் ஏன் செய்கின்றோம் என்றால், நமக்கு பிறவி கடன் தீர்வதற்கும், இந்த சமுதாயத்தில் இப்பிறவியில் நாம் பெற்ற கடன் தீர்வதற்கும், அதாவது அந்த லௌதீக வாழ்க்கையில் நாம் பலரிடம் கடன் வாங்கியிருப்போம், பலரிடம் கடன் பட்டிருப்போம். செய்ய வேண்டிய கடமையின் மூலமாக அந்த கடன் தீருதலுக்காக அந்த நறுமஞ்சன பொடி என்ற திரவிய பொடி அபிஷேகம் சர்க்குருநாதர் மூட்டைசாமியின் திருமேனியில் அபிஷேகம் செய்யப்பட்டது. அபிஷேகம் செய்யும் பொழுது நான் சொன்ன அந்த பாடல், வறுமை செய்த ஆட்சியினால் வந்த பெரும் கடனேட்டின் சிறுமையினை போக்கி இங்கும் சீருடனே நான் வாழ்வதற்கு நறுமஞ்சன பொடி எடுத்து குருநாதா உன் நல்லுடலில் காப்பிடுவோம், கருமணியே ஏற்றிடுக கனிந்து நீதம் குளித்திருக்க என்று அந்த நறுமஞ்சன பொடி அபிஷேகத்தை செய்தோம். அந்த நறுமஞ்சன பொடி அபிஷேகம் செய்யும் பொழுது வெள்ளை கலரில் இருந்த அந்த மார்பிள் சிலையானது மஞ்சள் கலருக்கு மாறியது. பிறகு அந்த நறுமஞ்சன பொடி அபிஷேகத்தை பக்தர்கள் எல்லோரும் செய்ய அதற்கு தீபாராதனை காட்டப்பட்டு அந்த அபிஷேகம் நிறைவு பெற்றது. அதன் பிறகு சந்தன அபிஷேகம் செய்தோம். அத்திரி மலையில் சந்தன மரங்கள் நிறைந்த அந்த அத்திரி மலையில் எடுத்து வரப்பட்ட சந்தனம், அந்த சந்தனத்தை வலம்புரி சங்கில் ஊற்றி சந்தன அபிஷேகம் செய்யும் பொழுது குருநாதர் திருமேனி சந்தன அபிஷேகத்திற்கு முன்னாலே நறுமஞ்சனப்பொடி அபிஷேகத்தின் பொழுதே கம கம என்று இருந்தது. அந்த சந்தன அபிஷேகத்தின் போது மங்காத புகழுக்கும் எங்கள் மாறாத அன்புக்கும் தங்கும் நற்பொருள் வேண்டி தகமைசேர் வளம் வேண்டி சிங்கார மலைக்காட்டின், சிங்கார மலைக்காடு என்பது அத்திரி மலைக்காட்டின் சீரான சந்தனத்தை குருநாதா உன் அங்கமதில் காப்பிடுவோம் அழகிலே ஏற்றிடுக என்று கூறி பக்தர்கள் அனைவரும் அபிஷேகம் செய்தனர். சந்தன அபிஷேகமும் நிறைவு பெற்றது. இப்பொழுது குருநாதர் திருமேனியிலிருந்து ஒரு வண்ண ஒளி ஒன்று நாலாபுறமும் சிதறியது. அநேகமாக அந்த வீடியோவில் அது பதிவாகி இருக்கும் என்று கருதுகின்றேன். வீடியோ போடும் பொழுது நீங்களும் நானும் பார்ப்போம். பிறகு சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனைகள் காட்டப்பட்ட காட்டப்பட்ட பிறகு சுவாமிகள் அவர்களுக்கு தேனால் அபிஷேகம் செய்தோம். அதாவது வான்பொழிய வேண்டுகிறோம், வளம் சிறக்க வேண்டுகிறோம், கோன் சிறக்க வேண்டுகிறோம், குடி சிறக்க வேண்டுகிறோம், ஊன் சிறக்க வேண்டுகிறோம், ஒளி சிறக்க வேண்டுகிறோம், இந்த தேனமுதை ஊற்றுகிறோம், தெல்லமுதில் குளித்திருக என்று பக்தர்கள் குருநாதர் திருமேனியில் அந்த தேன் அபிஷேகத்தை, மலைத்தேன் அபிஷேகத்தை செய்தார்கள். வான் பொழிய வேண்டுமென்றாலும், நல்ல வளம் சிறக்க வேண்டுமென்றாலும், நாட்டில் மன்னன் கோன் சிறக்க வேண்டுமென்றாலும், அங்கு வாழும் குடிமக்கள் புகழ் அடைய வேண்டுமென்றாலும், ஊன் சிறக்க வேண்டுமென்றாலும், நமது உணவு, நமது உடம்பு ஒளி சிறக்க வேண்டுமென்றாலும் சப்தம் தேனமுதை ஊற்றுகிறோம், தெல்லமுதில் குளித்தீர்கள் என்று தேன் அபிஷேகத்தை வலம்புரி சங்கினால் செய்தோம். பிறகு தயிர் அபிஷேகம் செய்தோம். இந்த தயிர் அபிஷேகமானது நன் மக்கள் பேறு பெறுவதற்காக செய்யப்பட்டது. அங்கு வந்திருந்த பக்தர்கள் பலரும் குழந்தை செல்வமின்றி கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். இதை உணர்ந்தே குருநாதர் அவர்கள் இந்த தயிர் அபிஷேகத்தை ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
அதனால நன் மக்கள் பேரு வேண்டி மக்கள் பேரு இல்லாத அந்த பக்தர்களை முதலில் கூப்பிட்டு வலம்புரி சங்கினால் அந்த அபிஷேகத்தை தொடங்கினோம். அந்த அபிஷேகம் தொடங்கும் பொழுதே என் வாயில் நான் உச்சரித்த அந்த பாடல், ஒளியாலே மணிக்கழகு சவுண்டு, உயர்கலையால் சிலைக்கழகு கலை, அதாவது ஒளி ஒன்று சொதுக்கிற அந்த சிலைக்கு அழகு வந்து உயர்கலை, நலியாத வாழ்க்கைக்கு நன்மக்கள் பேரழகு. நம்ம வாழ்க்கைக்கு குழந்தை செல்வம் இருக்கணும், ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ ஏதோ ஒன்று இருக்கணும். பொலிவான தயிரமுதை குருநாதா பொன்னுடலில் ஊற்றுகிறோம், வளமெல்லாம் தந்திடுக வான் சிறக்க குளித்திடுக என்று முதலில் குழந்தை செல்வம் இல்லாத அன்பர்கள் அபிஷேகம் செய்ய, மற்றவரும் அபிஷேகம் செய்து குழந்தை செல்வம் இருப்பவருடைய குழந்தை சிறப்புறவும், குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கவும் அந்த தீபாரதனை காட்டி அந்த அபிஷேகமானது முடிவுற்றது. அப்புறம் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தோம். செல்வம் குவிய நமக்கு இப்பொழுது வாழ்க்கையில், இந்த சமுதாயத்தில், இந்த நூற்றாண்டில், இந்த வாழ்க்கையில் நமக்கு மிகவும் தேவைப்படுவது வைட்டமின் பா, அதாவது பணம். அந்த செல்வம் குவிய வேண்டி குருநாதருக்கு கதலிப்பழம், மாம்பழம், ஆரஞ்சு பழம், திராட்சை பழம், பேரிச்சம்பழம் போன்ற முந்திரி, ஏலக்காய் போன்ற பழங்களாலும் நல்ல வாசனை மிகு திரவியங்கள் திரவியங்கள் மிக்க அந்த காய்களாலும் குருநாதருக்கு வலம்புரி சங்கினால் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யப்பட்டது. செல்வங்கள் பல வேண்டி, செல்வம் நிறைய வேணும்னா இந்த பஞ்சாமிர்த அபிஷேகம், சீரான புகழ் வேண்டி நல்ல புகழ் வேணும்னா, பல்வளமும் பெற வேண்டி எல்லா வளமும் வாழ்க்கையில பெறணும். படுகின்றோம் முன்னடியை நல் பஞ்சாமிர்தத்தை நயமுடனே பொழிகின்றோம், வெல்கின்ற வழி தருக விளைந்து நிதம் குளித்திடுக என்று பஞ்சாமிர்த அபிஷேகத்தை குருநாதருக்கு செய்தோம். பிறகு நீண்ட ஆயுள் வேண்டி பால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அந்த வலம்புரி சங்கினால் அனைத்து பக்தர்களுமே இந்த பால் அபிஷேகத்தை மிகவும் சந்தோஷமாக செய்தார்கள். யாருக்குத்தான் நீண்ட ஆயுளுடன் வாழ பிடிக்காது, ஆரோக்கியமுடன் வாழ பிடிக்காது? ஆள் போல் தழைக்க வேண்டும், அருகு போல் வளர வேண்டும். நீண்ட ஆயுள்னா என்ன? ஆலமரம் போல் தழைச்சிருக்கணும், அருகம்புல் போல் வளர்ந்து நிற்கணும். பாலாற்று மணலை விட பல நாட்கள் வாழ வேண்டும். பாலாத்து மணல், ஆத்து மணலை என்ன முடியுமா? எத்தனை ம மணல் இருக்குன்னு, மணல் துளிகள் இருக்குன்னு. அந்த மாதிரி நமது வாழ்க்கை நீண்ட நாள் இருக்க வேண்டும். பாலமுத தேன் எடுத்து, தேன் மாதிரி இந்த பால்ங்கிற அமுத தேன் எடுத்து குருநாதா பாங்காக உன் மேனியிலே ஊற்றுகிறோம், நாள்தோறும் குளித்திடுக நன்மைகளை தந்திடுக என்று பால் அபிஷேகத்தை பல முறை வலம்புரிச்சங்கினால் செய்து தீபாரதனைகள் காட்டி முடித்தோம். பிறகு இளநீர் அபிஷேகம் செய்தோம். அதாவது யோகம் வேண்டி குருநாதருக்கு நல்ல இளநீரால், தென்னை தந்த இளநீரால் என்னை உணர்ந்த, என்னை உணர்த்த, என்னுள் அவர் இருப்பதை உணர்த்த, தன்னை உணர்த்த அந்த குருநாதருக்கு இளநீர் அபிஷேகம் செய்தோம். குடி சிறக்க கொடி பறக்கும் கொற்றவடி நாட்டினிலே முடிவாழ முதல்வாழ முழு யோகம் பெற வேண்டி. ஒரு குடி சிறக்கணும்னா, அதாவது ஒரு நாட்டில் வாழக்கூடிய மக்கள் சிறக்கணும்னா அங்க ஆளக்கூடிய கொற்றவனுடைய கொடி பறக்கணும், சிறப்போடு பறக்கணும், வெற்றியோடு. அவருடைய முடிவாழ முதல்வாழ முழு யோகம் பெற வேண்டி குருநாதா உங்கள் உடலில் அருள் இளநீர் ஊற்றுகிறோம், உங்களை குளிர்விக்க இளநீர் ஊற்றுகிறோம், வடிவழகா ஏற்றிடுக. ஏன்னா குருநாதர் அழகானவர், முருகன் என்று சொல்கிறோம். அழகன் என்றால் முருகன் என்று பொருள், முருகன் என்றால் அழகன் என்று பொருள். தமிழும் அழகானது, முருகனும் அழகானவன், குருநாதரும் அழகானவர். பழனி, பழனிக்கு அருகே கணக்கன்பட்டி, முருகனின் திரு அவதாரம் குருநாதர். ஆக அருள் இளநீர் ஊற்றுகிறோம், வடிவழகா ஏற்றிடுக, வண்ண முதல் குளித்திடுக என்று அந்த இளநீர் அபிஷேகத்தை நாங்கள் செய்து முடித்தோம். பிறகு நமது குருநாதருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்தோம். அதாவது கல்வியில் சிறக்க வேண்டும் என்றால் ஏராளமான மாணவ மாணவியர்கள் plus two plus one tenth எழுதக்கூடியவர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். அவர்கள் கல்வியில் சிறக்கவும் நல்ல மார்க் வாங்கி அவருடைய மேல் படிப்பை தொடர, எனது மகள் கூட தையல் நாயகி ரஞ்சிதா அந்த குரு பூஜைக்கு வரவில்லை என்றாலும் அவர்கள் நல்ல மார்க் வாங்கவும், எனது பெரிய மகள் காவேரி நாச்சம்மை கல்லூரியிலே படிக்கின்றார்கள், அவர்கள் நல்ல மார்க் வாங்கவும், அந்த குரு இல்லத்தின் அதிபர் அதாவது நமது செல்வராஜின் மகள் துர்கா நல்ல மார்க் வாங்கவும், வைஷ்ணவிக்கு நல்ல வேலை கிடைக்கவும், இந்த மாதிரி வந்திருந்த அனைவருக்கும் ஒவ்வொரு கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற அந்த பன்னீர் அபிஷேகத்தை பாங்குடனே செய்தோம். கல்விகள் சிறக்க, வல்வினைகள் வாராது வாழ்வென்றும் சிறந்திடவே, கல்வி கடல் ஊற்றை காலமெல்லாம் தந்திடவே, பல் ரோஜா பன்னீரும் பனி மலரின் சாரமும் நல்லுடலில் ஊற்றுகிறோம், நனைந்து நிதம் குளித்திடுக. அதாவது எந்த வினையும் நம்மளை அண்டக்கூடாது, வாழ்க்கை ரொம்ப சிறக்கணும். அப்ப கல்வி கடல்ங்கிற ஊற்று பெருகணும், அது காலமெல்லாம் இருக்கணும். அதுக்காண்டி பல ரோஜா பூக்களை பறித்து, வாசனை மிகுந்த ரோஜா பூக்களை பறித்து, வண்ண மிகுந்த ரோஜா பூக்களை பறித்து அதில் சாறு பிழிந்து அந்த பன்னீரை தயார் செய்து அந்த பன்னீர் அபிஷேகத்தை குருநாதா உங்கள் உடலில் ஊற்றுகிறோம், நீங்கள் எங்களுக்கு நல்ல கல்வியை தந்திடுக என்று சொல்லி பன்னீர் அபிஷேகத்தை நிறைவு செய்தோம். பிறகு விபூதி அபிஷேகம் செய்தோம். அதாவது மூ உலகிலும் நலம் பெற முக்தியை தந்திட அந்த விபூதி அபிஷேகம் பக்தர்களால் செய்யப்பட்டது என்பதை விட அந்த விபூதி அபிஷேகம் மட்டும் என்னால் மட்டுமே செய்யப்பட்டது. ஏனென்றால் திருநீர் கீழே சிந்தக்கூடாது என்ற காரணத்தால் நான் மட்டுமே அதை செய்தேன். மற்ற பக்தர்களுக்காக வேண்டிக் கொண்டு அந்த அபிஷேகத்தை நான் செய்தேன். பிறகு அந்த அபிஷேகம் செய்யப்பட்ட திருநீரானது சுவாமிகளின் திருமேனியில் பட்ட அந்த திருநீரானது வெகு சிறப்புடன் எல்லோருக்கும் விநியோகிக்கப்பட்டு அவரவர்களது நெற்றியிலும் வீட்டுக்கும் பிரசாதமாக எடுத்துச் செல்லப்பட்டது. இந்த விபூதி அபிஷேகம் செய்து செய்யும் பொழுது அதன் பிறகு நடந்த நிகழ்வுகளை இப்பொழுது உங்களிடம் பகிரலாம் என்று கருதுகின்றேன். முக்தியை தந்திடவும் மூ உலகில் சிறந்திடவும் பக்தியை வளர்த்திடவும் பாரனைத்தும் வென்றிடவே சக்தி அருள் திருநீறு சார்ந்த நல் மருந்தமுதை காப்பிட்டு வணங்குகிறோம் கனிந்து நிதம் மகிழ்ந்திடுக. முக்தி கிடைக்கணும்னா, இந்த மூ உலகளையும் சிறக்கணும்னா, பக்தி வளரணும்னா, உலகெல்லாம் வென்றிடணும்னா, சக்தி அருள் வேணும்னா அந்த திருநீற்று காப்பை குருநாதா உனக்கு இடுகின்றோம், நீனும் மகிழ்ச்சி கொள்க என்று சொல்லி அந்த மூன்றுலக நம்பரும் விபூதி அபிஷேகம் செய்து முடித்த பிறகு குருநாதர் திருமேனியில் காப்பிடப்பட்ட திருநீரானது மந்திரம் ஆவது நீரு, வானவர் அடிவது நீரு, சுந்தரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, வெந்துயர் வாயுமை வங்கன் திருவாலவாயான் திருநீரே என்று மதுரை திருவிளையாடல் புராணத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு பாடியது போல் அந்த விபூதி அபிஷேகம் முடிக்கப்பட்டு விபூதியானது மூட்டை சுவாமிகள் திருமேனியில் காப்பிடப்பட்ட விபூதியானது சேகரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்பட்டு வீட்டுக்கும் பிரசாதமாக கொடுக்கப்பட்டது. அந்த விபூதி அடிச அபிஷேகம் முடிந்த பிறகு குருநாதரின் அந்த பளிங்கு திருவுருவச் சிலையை நன்றாக தேய் குளிப்பாட்டினோம். அப்பொழுது அந்த கண்களெல்லாம் ஏறி இறங்கியிருந்த கண்களெல்லாம் சமமாக ஆகிவிட்டது, நேர் பார்வையில் ஆகிவிட்டது. பளிச்சென்று கண்கள் தெரிய ஆரம்பித்தது. வாய்க்குள் விபூதி பஞ்சாமிர்தம் சென்றிருந்ததெல்லாம் தோண்டித்தான் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. வாயும் இப்பொழுது புன்னகைக்க ஆரம்பித்து விட்டது. சிறிது முறைத்துக் கொண்டிருந்த குருநாதர் இப்பொழுது புன்னகை செய்து விட்டார். பிறகு விபூதி அபிஷேகம் முடிந்த பிறகு இறுதியாக சொர்ணாபிஷேகம் செய்தோம். அதாவது வந்திருந்தவர்கள் அனைவரும் போட்டிருந்த சொர்ணங்களை, தங்கச் செயின், வளையல், மோதிரம், இன்னும் என்னென்ன அவங்க போட்டு தங்கத்தால் போட்டு வந்தாங்களோ வெள்ளியால் போட்டு வந்தாங்களோ, வெள்ளியை சேர்க்கலை, தங்கத்தை மட்டும்தான் சேர்த்தோம் சொர்ணாபிஷேகங்கிறதுனால. அந்த தங்கத்தால் போட்டு வந்த எல்லாத்தையும் முதல்ல நல்லா கழுவி பிறகு சுத்தம் செய்து அதுக்கப்புறம் அந்த கங்கை நதியை இட்டு அதுக்கப்புறம் இந்த சொர்ண அபிஷேகத்தை குருநாதர் திருமேனிக்கு செய்தோம். உழைப்பவர் வாழ்வில் என்றும் உன்னத மகிழ்ச்சி வேண்டும், பிழைப்பவர் பேணும் இன்பம் பெறுகின்ற லாபம் வேண்டும், அழைப்பையும் ஏற்க வேண்டி அழகு பொன் சொர்ணம் தந்தோம், தங்கத்தில் குளித்திடுக தங்குமருள் தந்திடுக என்று அந்த சொர்ணாபிஷேகத்தை உழைப்பவர் வாழ்வில் நல்ல மகிழ்ச்சி கிடைக்கவும், இங்கு பிழைப்பவர் யாரும் நல்ல இன்பம் கிடைக்கவும், நல்ல லாபம் பெறவும், எந்த விதமான ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கவும் உனக்காக இந்த சொர்ணத்தை தந்தது போல் எங்களுக்கும் நீ சொர்ணமும் செல்வமும் தந்து தங்கத்தில் நீ குளித்தது போல் நாங்களும் குளித்து மகிழ்வோடு வாழ்க்கையையும் குழந்தைகளையும் நடத்திச் செல்ல அருள் புரிய வேண்டும் என்று குருநாதா என்று சொல்லி குருநாதருக்கு அபிஷேகங்கள் செய்து முடித்து அந்த அபிஷேகத்திற்கு பிறகு ஒரு தீபாராதனை காட்டி குருநாதரை அலங்காரத்திற்கு கொண்டு சென்றோம். இத்தோடு இந்த வீடியோவை முடித்துக்கொண்டு அலங்காரம் பற்றியும் குரு பூஜையை பற்றியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் என்று இருக்கிறேன். நன்றி. பூர்ணிமா.